மயிலாடுதுறை அருகே காளி ஊராட்சியில் தரமற்ற முறையில் வீடுகள் கட்டுவதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தரமற்ற வீடு இடிந்து சஹானா என்ற சிறுமி பலியானதிற்கு காரணமான அதிகாரிகள், ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் காளி ஊராட்சி செட்டித்தோப்பு பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஈழவளவன் தலைமையில் காளி ஊராட்சி பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி மூன்றாவது கட்ட போராட்டமாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காளி ஊராட்சியில் தரமற்ற முறையில் கட்டப்பட்டு வரும் அரசு வழங்கிய இலவச வீடுகளின் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்திட உயர்மட்ட குழுவினரை அமைத்திட வேண்டும். ஊழல் முறைகேடுகள் தரமற்ற முறையில் வீடுகள் கட்டுவதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தரமற்ற வீடு இடிந்து சஹானா என்ற சிறுமி பலியானதற்கு காரணமான அதிகாரிகள், ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். காளி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் நிர்வாக சீர்கேட்டினை சீர்படுத்தி நோயாளிகளுக்கு முறையான சிகிச்சை அளித்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். காளி ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் குடியிருப்பு மனை இல்லாத அனைவருக்கும் மனை பட்டாவுடன் இடம் வழங்கி குடியிருப்பினை அமைத்துக் கொடுக்க வேண்டும். நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நூறு நாள் வேலையினை உடனடியாக செயல்படுத்தி தகுதியுள்ளவர்கள் அனைவருக்கும் உடனடியாக நூறு நாள் வேலை திட்டத்திற்கான அட்டை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
அடிப்படை கோரிக்கைகளான சாலை, குடிநீர் வசதி, வீடுமனை பட்டா, அங்கன்வாடி கட்டிடம் உள்ளிட்ட பல்வேறு வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஒன்றரை மாத காலமாக அரசு துறையினுடைய அத்துணை மட்டத்திற்கும் கோரிக்கை மனுக்களை வழங்கி வருகின்றோம். கடந்த பனிரெண்டாம் தேதி ஆயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டி காலியில் போராட்டம் நடத்தினோம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தில் மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு கொடி ஏற்றினார்கள். கடந்த பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து காலி ஊராட்சி மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினோம். இப்படி நீண்ட காலமாக காலி ஊராட்சி மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததை கண்டித்து இன்று காலி ஊராட்சியில் செட்டித்தோப்பு பகுதியில் காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தினை தொடங்கியிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசும் மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக காலி ஊராட்சி மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் வீடு வழங்கும் திட்டத்தில் முறைகேடுகளும் ஊழல்களும் நடந்தேறி வருகிறது. அரசு அதில் கவனம் செலுத்தவில்லை என்றால் எதிர்காலத்தில் உயிர் பலி ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கான ஏற்பாடுகளையும் முன்னெடுத்து வருகின்றோம். உடனடியாக மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகம் காலி ஊராட்சி மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்று அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். கடந்த இருபது ஆண்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டிய தொகுப்பு வீடுகள் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விடலாம் என்ற நிலையில் இருக்கிறது. அதற்கு அரசாங்கம் பராமரிப்பு நிதி என்று நிதி ஒதுக்கிறார்கள். அப்படி அந்த வீட்டிற்கு பராமரிப்பு பணி செய்தாலும் அதில் மழை காலத்தில் அந்த வீடுகள் இடிந்து விழுந்து உயிர் பலி ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.